Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. கேள்வி பதில் நிகழ்ச்சி போட்டு ரொம்ப நாளாச்சு. அதனால் இன்னைக்கு நிகழ்ச்சி கேள்வி பதிலாக மலர்கிறது.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
கடந்த எபிசோடில் முதலிரவை தடுத்த ஆவி அப்படின்ற தலைப்பில் வெளியிட்டிருந்தேன். அதில் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பாகிஸ்தான் இந்தியா யுத்தம் குறித்து கேள்வி கேட்டிருந்தாங்க பலர். அதில் முத்துகிருஷ்ணன் என்றவர் ஜமீன் பல்லாவரத்திலிருந்து கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு சித்தரையாவுடைய பதிலை சொல்லியிருந்தேன். அதை நீங்களும் கேட்டு பாருங்கள். இன்னொரு முறை ஒளிபரப்புகிறோம். முத்துகிருஷ்ணன் ஜமீன் பல்லாவரத்திலிருந்து கேட்குறார், இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வருமா, நமக்கு அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறார். அவர் உள்பட பலர் இந்த கேள்வி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. யுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய பிரம்மாண்டமான யுத்தமாக இல்லாமல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி தான் இருக்கும். அதாவது இவனுங்களை தீவிரவாதிகள் எங்கெங்கே இருக்காங்கன்றது கணக்கு வச்சு தேடி பிடிச்சி அழிக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய விளைவு நல்ல நன்மையாகவே இருக்கும். பொதுமக்கள் அதிகம் பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால் பிரம்மாண்டமான யுத்தம் இருக்காது. அணுகுண்டு வீசுகிற அளவுக்கெல்லாம் வராது. பயம் வேண்டாம். சித்தரையா சொன்ன மாதிரியே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் நடந்தது.
தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்கான யுத்தம் தான் இது. பாகிஸ்தான் அழிக்கிற யுத்தம் கிடையாது, நாடு பிடிக்கிற யுத்தம் கிடையாது. பொதுமக்கள் யாருமே சாகலைன்றது குறிப்பிடத்தக்கது. பிரம்மாண்டமான யுத்தம் நடக்காதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆக சித்தர் வாக்கு பலிச்சுது.
ஐயா வணக்கம். நான் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஹரிணி பேசுகிறேங்க ஐயா. எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, அதுக்கும் கொஞ்ச நாள் முன்னாடி நான் உங்களோட ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம ட்ரெஸ் வச்சு ப்ரே பண்ணலாம், அப்படி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி நைட்டு சாப்பிடும்போது உணவு வைக்கலாம், உணவை நம்ம சாப்பிட்றதுல இருந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவங்களுக்கு அவங்கள நினச்சி வைக்கலாம், அவங்க வருவாங்க, முன்னோர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ எனக்கு அப்பா கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி அப்பாவுக்கு வச்சு அப்பாவுக்கு ப்ரே பண்ணேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கிறதுனால எங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து திருப்பி யூஸ் பண்ண முடியல. ஸோ நான் என் ஹஸ்பண்டுக்கு தான் அதை எடுத்து கொடுத்தேன். அவருக்கு எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் அவர் அதை யூஸ் பண்ணார். அந்த ஷர்ட்டை வந்து யூஸ் பண்ணாங்க. அப்போது என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறத்துலேருந்து எங்களுக்குள்ள ஒரே சண்டை. அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, கேப் கூட கொஞ்சம் அதிகமாச்சு. அதனால எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஒருவேளை நான் வச்ச முறையோ இல்லை எனக்கு நான் அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பேனோ, இல்லை நம்ம ரத்த உறவுல தான் அந்த நம்ம யூஸ் பண்ணதை இப்போ எங்கள் அப்பாவுக்கு வச்சிருந்தா அதை நாங்கள் பிளட்டு, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அப்பாவோட பிளட் கிடையாதுல்ல, அப்போ அதனால ஒருவேளை வெளியில ஒரு ஆளுக்கு கொடுத்ததுனால அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இதா என்னன்னு தெரியல. நான் கேட்டதுல ஏதாவது தப்பா என்னன்னு எனக்கு தெரியலங்க ஐயா. அதுல அப்படிதான் ஏதாவது பிரச்சனை எனக்கும் என் ஹஸ்பண்டுக்குள்ள இந்த விஷயத்தினாலதான் போகுதா அப்படின்னு என் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா ஒண்ணு அதுக்கு ஒரு பரிகாரமோ இல்லை அப்படி அது தப்பு இல்லைன்னா தப்பு இல்லை அப்படின்னு தெரியலங்க ஐயா. சொல்லுங்க ஐயா. பின்ன நான் கேட்டதுல ஏதாவது தப்புன்னா மன்னிச்சுக்கோங்க ஐயா. நன்றி ஐயா.
இறந்தவர்கள் ஆத்மா நிலையில் வாழ்கிறார்கள். அவங்களுக்கு நம்மளை மாதிரி ஸ்தூல உடல் கிடையாது. ஆனால் உணவு எடுப்பாங்க, உடை எடுப்பாங்க. இதெல்லாம் எப்படி எடுப்பாங்கன்னு நம்ம வச்சு அவங்கள அன்போடு எடுத்துக்கோங்கன்னு சொல்லும்போது அதனுடைய சாராம்சத்தை எடுப்பாங்க, உணவுனுடைய சாராம்சத்தை எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி உண்டாகும். அதே சமயத்தில் இந்த மாதிரி உடை வச்சு படைக்கும்போது அந்த உடையினுடைய சூட்சுமமாக எடுத்து அணிஞ்சிக்குவாங்க.
இவங்க சொல்கிறத பார்க்கும்போது கணவர் வந்து வேற்று நபர்ன்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. பிளட்டு சம் ரிலேஷனாக தான் இருக்கணுன்ற மாதிரியெல்லாம், அது தவறு. ஆனால் உங்கள் அப்பா வந்து அதை விரும்பலையோ என்னமோ, உங்கள் அப்பாவுடைய டேட் பர்டிகுலர்ஸ் எல்லாம் தெரியாமல் எனக்கு பதில் சொல்ல முடியாது. உங்கள் அப்பா எந்த நிலையில் இருக்காருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு தான் வந்து பதில் சொல்ல முடியும். யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு தானம் கொடுக்கறத விட உங்கள் கணவர் தான் அணிஞ்சிக்கிறாரு, அதில் ஒன்றும் தவறு இல்லை. அதே சமயம் உங்கள் அப்பா எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. நீங்கள் நேரில் வந்து கேட்குறது தான் நல்லது.
நான் ஆர்த்தி, மடிப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ கணவன் மனைவிக்கு நிறைய விவாகரத்தெல்லாம் ஆகிற காலமாயிடுச்சு. அப்படி விவாகரத்து நடந்த அப்புறமா அந்த கணவர் வந்துட்டு எங்கேயோ இருந்து இறந்து போயிடுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு விவரமே தெரிய வருது, இது மாதிரி கணவர் இறந்துட்டாருன்னு. அவங்க பிள்ளைகள் கூட அவரை போய் அவருடைய இறப்புக்கு போக முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. ஏன்னா போனால் ஏதாவது பிரச்சனை வரும், சொத்துக்காக வந்தியான்னு சொல்லிட்டு அந்த வீட்டு ஆளுங்க வந்துட்டு அவரை கேட்பாங்கன்ற மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க. அவர் இறந்ததே தெரிய வரல. தெரிய வந்ததே ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த பிள்ளைக்கே தெரிய வருது. அப்புறமா கூட போய் சும்மா போய் மரியாதை கூட செலுத்த முடியாத நிலைமையில இருக்காங்க. இப்போ அந்த பிள்ளைக்கு ஏதாவது தோஷம் வருமாயா இதனால? அவரோட பெத்த அப்பாவோட சாவு விவரம் கூட தெரியாம அவர் இருந்திருக்காரு. அதுக்கு அப்புறமா தெரிஞ்ச அப்புறமா கூட போகவும் முடியல. அவர் எப்ப இறந்தாருன்னு எக்ஸாக்டா அவருக்கே தெரியாது. அந்த பிள்ளைக்கும் தெரியல, மனைவிக்கும் தெரியல.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புலப்படுது. கணவன் மனைவி விவாகரத்து வாங்கிட்டாங்க, குழந்தைகள் தாயாரோடு இருக்காங்க. இதில் வந்து குழந்தைகள் பண்ண தவறு எதுவும் கிடையாது. அந்த அப்பா அம்மாவுக்கு வந்து வாரிசாக பிறந்தது தான் அவங்க செய்த ஒரே தவறு. அதே சமயத்தில் கணவன் இறந்துட்டாருன்ற விஷயமே இந்த பெண்ணுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது பல வருஷம் கழித்து இல்லை பல காலம் கழித்து தான் அந்த தகவல் அறிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் ஏன் மரியாதை நிமித்தமாக அங்கே போகணும் தான் சட்டப்படி பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு அங்கே என்ன வேலை? ஜீவனாம்சம் ஏதாவதுன்னா அது வந்து அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க தான் கிளைம் பண்ண போகிறாங்க. பிள்ளைகள் எதுவும் கேட்க முடியாது. அப்பாவோட தொடர்பே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பிள்ளைகளும் அந்த அம்மாவும். அப்படி இருக்கும்போது இவங்க போய் மரியாதை செய்யலைன்னும் போது எதுவும் தோஷம் வராது, கர்மா வராது. எப்படி வரும்? நீங்களே இது யோசனை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வணக்கம் ஐயா. யூகேயிலிருந்து கமலா. மீண்டும் ஒரு சந்தேகம். வீட்டில் இருக்கும் சுவாமிக்கு நாங்கள் காலையும் மாலையும் அந்தி சாயும் பொழுதும் விளக்கேற்றி வழிபடுகிறோம். சில பேர் காலையில், சில பேர் மாலையில், சில பேர் இரண்டு நேரமும். அப்படி ஏற்றும் பொழுதோ சில சமயங்களில் அந்த விளக்கை எங்களால் ஏற்ற முடிவதில்லை. அதற்கு சந்தர்ப்பங்கள் அமையாமல் தடங்கள் ஏற்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் முதல் நாள் இரவு எங்கேயாவது உறவினர்கள் வீட்டை போய்விட்டால் அங்கே தங்கிவிட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தால் தங்கி விடுகிறோம். அப்போ அடுத்த நாள் விடிய அந்த விளக்கை ஏற்ற முடிவதில்லை. அதேபோல் மதிய நேரங்களிலே எங்கேயாவது தூர பயணம் போனால் திரும்பி வீடு திரும்பும்போது இரவு 11 மணி 12 மணி ஆகிறது. அப்பொழுது அந்தி நேர விளக்கை எங்களால் ஏற்ற முடிவதில்லை. இப்படியான சந்தர்ப்பங்கள் சில நேரங்களில் பின்னேன நேரம் யாராவது வீட்டுக்கு உறவினர்களோ விசிட்டர்ஸோ வந்திருந்தால் அந்த விளக்கை ஏற்ற முடிவதில்லை. இப்படி ஏதாவது ஒரு தடங்கல் காரணமாக அந்த விளக்கை ஏற்றி வழிபடாமல் விட்டால் அது ஏதாவது தெய்வ குற்றமாகுமா? சில பேர் சொல்லினம் அப்படி ஏற்றாமல் விட்டால் அது தவறு, அது ஒவ்வொரு நாளும் அந்த விளக்கு ஏற்றினால் ஏற்றி கொண்டே வர வேண்டும், விளக்கு அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். தயவு செய்து இதற்கு விடை தாருங்கள் ஐயா சித்தரையாவிடம் கேட்டு. நன்றி.
வீட்டில் தினம் விளக்கேற்றணும்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போகும், பாசிட்டிவான வைப்ரேஷன் உருவாகும் அப்படின்றது நிஜம். அப்படின்னா வந்து கிறிஸ்துவர்கள் விளக்கேற்றுறாங்களா, இஸ்லாமியர்கள் விளக்கேற்றுறாங்களா, அவங்கெல்லாம் நல்லா இல்லையான்னு கேட்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு மதம் வேறு, வழிபாட்டு முறைகள் வேறு. நான் சொல்கிறது இந்து மதத்துக்கு மட்டும்தான் பேசுகிறேன். நம்ம வீட்டில் ஏதேனும் செய்வின பாதிப்பு, வேறு ஏதாவது துஷ்ட சக்திகள் பாதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, விளக்கேற்றினாவே அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருக்கும், ஏற்றவே முடியாது. இதெல்லாம் ஒரு அடையாளம். இப்படி விளக்கேற்றி வர்றது நல்ல ஒரு காரியமாக இருக்கும். அந்த விளக்கு வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து ஏற்றணும், அது ரொம்ப முக்கியம். தவிர்க்க முடியாத காரணங்களால் இப்படி விளக்கு ஏற்றுறது இடையில் தடைப்பட்டதுன்னா பரவாயில்ல, அதில் ஒன்றும் தவறு இல்லை. மாலையில் விளக்கேற்றுறது பொதுவாக அந்தி சந்தி வேலை, அதாவது 6 மணிக்கு ஏற்றுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் வேலைக்கு முடிஞ்சு வர்றதுக்கு, வீட்டுக்கு வர்றதுக்கே 8 மணி ஆகிடும். அப்படிப்பட்டவங்க எப்படி ஏற்ற முடியும்? அதனால் எல்லாத்துக்கும் எக்ஸம்ஷன் உண்டு.
ஐயா, என் பெயர் ஹரிகணேஷ். நான் சேலத்திலிருந்து பேசுகிறேன். ஐயா, இந்த பெருந்தெய்வங்கள் சிவன், பெருமாள், விநாயகர் இந்த மாதிரி பெருந்தெய்வங்கள் யார் வேணாலும் வழிபடலாம், அவங்களுடைய அருள் கிடைக்கும். பட் இந்த சிறு தெய்வங்கள் வந்து இப்போ வந்து பாண்டி முனீஸ்வரர், இந்த சேலம் வெண்ணங்குடி முனியப்பன், அப்புறம் வந்து சொரிமுத்தையனார், இந்த மாதிரி இப்போ சிறு தெய்வங்களை யார் வேணாலும் வழிபடலாமா? இல்லை அந்த அந்த தெய்வங்களை குலதெய்வமாக கொண்டவர்கள் மட்டும் வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்குமா? இந்த மாதிரி காவல் தெய்வங்கள். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப நாளாவே எனக்கு இந்த சந்தேகம் இருக்கு. ஐயா கிட்ட கேட்டு பதில் வாங்கணும்னு சொல்லி இந்த ஒரு சின்ன சந்தேகம்.
நீங்கள் சொல்கிற கருத்து தவறானதுங்க. அவங்களெல்லாம் வணங்கக்கூடாதுன்னு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. யார் யாரை வேண்டுமானாலும் வணங்கலாம். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். இந்த பிறவியில் பிராமணனாக ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கோயில் ஊழியர்களாக இருக்காங்க. ஆனால் அவருக்கு காரணமே இல்லாமல் முனீஸ்வரன் பேரில் ஒரு பக்தி அதீதமான ஒரு நாட்டம் உண்டாகுது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முற்பிறவியில் அவர் முனீஸ்வரனுடைய பக்தராக வாழ்ந்தவர். இந்த பிறவியில் பிராமண குலத்தில் பிறந்து இறைவனுக்கு சேவை பண்ணுறாரு. அதனால் வணங்கக்கூடாதுன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. பெருந்தெய்வத்தை மட்டும்தான் யார் வேணாலும் வணங்கலாம்னு சொல்கிறதே தவறு. இவங்களையும் வணங்கலாம். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வாழ்ந்து பொது நன்மைக்காக தங்களால் தங்கள் உயிரை பலி கொடுத்தவங்களாக இருப்பாங்க. அவங்க காலப்போக்கில் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்பட்டதன் காரணமாக இன்றைக்கி குறுந்தெய்வங்களாக விளங்குறாங்க. இதில் இன்னொரு கட்டுப்பாடு என்னன்னா, அதுக்கு உண்டான அதாவது அவங்கள குலதெய்வமாக கொண்டவங்க வந்து பலி கொடுத்தோ அல்லது பொங்கல் வச்சோ வணங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி அந்த சடங்குகளில் வந்து மற்றவங்க வெளிநபர் கலந்துக்க மாட்டாங்க. கலந்துக்கவும் கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அது வந்து அந்த இறைவனே விரும்ப மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தான் கட்டுப்பாடு.
சார் நமஸ்காரம். ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குது சார், இது கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து வயசு வந்து 80. அவங்க வந்து ரொம்ப நாள் லாங் டேர்ம் லங்ஸு கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க. ஆக்சிஜன் மிஷின் அண்டு இன்னொரு பைபேப் மிஷின் அப்படின்னு அந்த மிஷின் சப்போர்ட்டில் தான் அவங்க லிவிங் ப்ரீத்திங் ப்ரீத் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவங்களோட காரியங்கள்லாம் அவங்க பண்ணிக்கிறாங்க, குளிக்கிறது, பாத்ரூம் போகிறது, சாப்பிட்றது அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. லங்ஸ் தான் சரியில்லை. இந்த மாதிரி கண்டிஷன்லேயே பல வருஷமாக இருந்துட்டு இருக்காங்க. பிரதர் வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போது கடைசியாக அவருக்கு அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த lungs breathing breathe out oxygen எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு.
பையன் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நீ இந்த மிஷினெல்லாம் நிறுத்திடு போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருந்துட்டு இருந்தாரு. ஆனாலும் அப்போ அவங்க மிஷின் அப்படியே வச்சுக்கிட்டே தான் அவங்க இருந்தாங்க, அவங்க லிவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பையன் என்னன்னா போரும் வாழ்ந்தது போறோம் அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி மிஷினை சொன்னார். இன்னும் என்ன கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற, மிஷின்லாம் எடுக்கிறதெல்லாம் நிறுத்திடுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனாலும் ஆகலை. அப்புறம் கடைசியாக என்னாச்சு, ரொம்ப கொஞ்சம் மூச்சு சிரமப்பட்டதுனால ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. வேற ஒரு டாக்டர் சொன்னார், நீங்கள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேமிலி டாக்டர். சரி நான் அட்மிட் பண்ணோம். அங்கே வந்து 4 நாள் மிஷின்லயே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ வந்து தம்பி என்ன சொல்லிட்டாருன்னா, அவர்கிட்ட டாக்டர்கிட்ட சொல்லிட்டு, நீங்கள் வந்து இனிமேல் மிஷின் சப்போர்ட் கொடுக்கறத நிறுத்திடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. டாக்டர் சொன்னாங்க, மிஷின் சப்போர்ட் நிறுத்தினோம்னா 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் அவங்க செத்துருவாங்கன்னு சொன்னார். தம்பி வந்து ஓகே சொல்லிட்டாரு. அதனால அவங்க ராத்திரி மிட் நைட்டு 1 மணிக்கு அவங்க வந்து மிஷின் சப்போர்ட்டை நிறுத்திட்டாங்க. இவங்க வந்து விடிகாலையில் 4:30 மணிக்கு இறந்துட்டாங்க இவங்க. ஓகே, அதனால இப்போ இது சுச்சுவேஷன். இப்போ என்னன்னா, இப்போ இவங்க இப்படி ஒன்று திடீர்னு இவங்களுக்கு நேச்சுரலாக இவங்க நேரத்தில் இந்த மிஷின் சப்போர்ட்டை நிறுத்திட்டதுனால அவங்க இறந்துட்டாங்க. அதனால அவங்க ஆத்மா மேல்லோகத்துக்கு போகுமா, இல்லை இங்கேயே சுத்திட்டு இருக்குமா? அவங்களுடைய காலம்னு அவங்களுக்குன்னு கடவுள் ஒரு காலம் கொடுத்துருப்பார் இல்லையா, அந்த காலம் கொடுக்குற வரைக்கும் அவங்க இங்கேயே சுத்திட்டு இருப்பாங்களா? கொஞ்சம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்னால கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நீங்கள், நான் ஏற்கனவே உங்ககிட்ட, நானும் என்னோட பிரதரும் உங்ககிட்ட வந்திருக்கோம். உங்ககிட்ட ஏதோ இதெல்லாம் பரிகாரமெல்லாம் நாங்கள் பண்ண வச்சுருக்கோம் நாங்கள். எனக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன் சார். தயவு செஞ்சு ஆன்சர் பண்ணுங்கள்.
உங்கள் சகோதரர் பண்ணது ரொம்ப பெரிய தவறுமா. கேட்டால் என்ன சொல்லுவாருன்னா, எங்கள் அம்மா கஷ்டப்படுறதை பார்த்து எனக்கு மனசு தாங்கலை, அதனால் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்னு சொல்லலாம். அதே இவருக்கு வந்து ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அம்மா இப்படி சொல்லுவாங்களா டாக்டர்கிட்ட, என் மகன் சாகட்டும் பரவாயில்ல ஆக்சிஜன் எடுத்துருங்கன்னு? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதுதான் தாய்க்கு பிள்ளைக்கும் உள்ள வேறுபாடு. தாயாருக்கு நல்லது பண்ணுற நினப்பில் அவர் கெடுதல் தான் பண்ணியிருக்காரு. அது அவருக்கு கர்மாவாக வரும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதை அவர் அனுபவித்து தான் ஆகணும். அடுத்தது தாயாருடைய நிலை என்னன்றது பார்க்கணும். தெரிஞ்சு தான் வந்து சொல்ல முடியும், அவங்க இங்கே இருக்காங்களா அல்லது போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டாங்களான்னு சொல்லி. நீங்கள் வந்து வெறும் தாயார்னு தான் சொல்லியிருக்கீங்க, மற்ற விவரம் புகைப்படமெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் இப்போதைக்கு சொல்ல முடியல. நீங்கள் முடிஞ்சால் அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வாங்க. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.